வந்திருக்கிற எல்லா பேரண்ட்ஸ்க்கும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினால நாங்க வாழ்த்துதல் தெரிவிக்கிறோம். ஆஹ் இப்போ நம்ம ஷார்ட்டா வேதாகமத்திலிருந்து ஒரு நல்ல செய்தியை நான் உங்களுக்கு கொண்டு வந்திருக்கிறேன். பேச போகிற சில நிமிடங்கள் உங்களுடைய செவிகளை திறந்து எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷன் இல்லாம கேட்கும்படியாக நான் உங்களை மிக அன்போட கேட்டுக்கொள்கிறேன். தேவன் யாரு? கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல பிறந்தாரு. மெயினா எதுக்கு பிறந்தாரு? அந்த ஒரு கேள்வி எல்லாருக்கும் கேட்கக்கூடியதாக இருக்கு இல்லைங்களா? தேவன் யாரு? சரி, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எதுக்கு பிறந்தாரு? இந்த கேள்விகளுக்கெல்லாம் நம்ம இன்னைக்கு பதில் தெரிஞ்சு நம்ம போறோம். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னைக்கு இத்தனை பிள்ளைகளை பெற்றோர்களோட அனுமதியோடு இங்க கொண்டு வர செய்தீங்க, அதுக்கு ரொம்ப நன்றி. இன்னைக்கு யாருமே ஒரு இடத்துல கூட்டிட்டு போய் நல்ல விஷயங்களை சொல்லி கொடுப்பாங்கன்னு கேட்டா கிடையாது. நீ பொய் சொல்லாத, திருடாத, அப்பா அம்மாக்கு கீழ்ப்படி அப்படின்னு சொல்லி கொடுக்குற இடம் இன்னைக்கு உலகத்துல ரொம்ப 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 கம்மியாயிடுச்சு. நீ இப்படி தப்பு செய்யலாம், நீ அம்மாவை எடுத்து பேசலாம். ஏன் இன்னைக்கு சினிமா கூட அதுதான் சொல்லி கொடுக்குது இல்லைங்களா? அடிக்கிறது, வெட்டுறது, குத்துறது, அன்பு, இரக்கம், சமாதானம், இதெல்லாம் உலகத்துல கொஞ்சம் கொஞ்சமா என்ன ஆயிட்டு இருக்குன்னா கம்மியாயிட்டே இருக்கு. அப்போ இப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு இந்த சண்டே கிளாஸ் மூலியமா மன்னிக்க கத்து கொடுக்குறாங்க, அன்பு செலுத்த கத்து கத்து கொடுக்குறாங்க, அப்பா அம்மாக்கு கீழ்ப்படிய சொல்லி கொடுக்குறாங்க, அவங்க வாழ்க்கைக்கு ஒரு நோக்கம் இருக்குன்றத சொல்லி கொடுக்குறாங்க. சோ அதனால தொடர்ந்து இது வரைக்கும் நீங்க பிள்ளைகளை அனுப்பிச்சிட்டு இருக்கிறீங்க, இன்னுமே அனுப்புங்க. நிச்சயமா இன்னைக்கு இல்ல என்னைக்காவது ஒரு நாள். இன்னைக்கு நம்ம பிள்ளைகளை பார்க்கிறோம், இன்னைக்கு எங்கேயோ டெக்னாலஜி வந்துருச்சு, ஏஐன்றாங்க, கூகுள்ன்றாங்க. ஒரு காலத்துல அம்மா எனக்கு இது செய்யுங்கம்மா, அம்மா எனக்கு இது செய்யுங்கம்மான்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ எப்படி இருக்கு கூகுள்? கூகுள் இந்த ஸ்பெல்லிங் சொல்றியா கூகுள், கூகுள் எனக்கு இந்த ஹோம்ஒர்க் பண்ணி கொடுக்குறியா கூகுள் அப்படின்ற மாதிரி ஒரு காலத்துல அப்பா அம்மாட்ட வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ டெக்னாலஜி என்ன ஆயிடுச்சு, வளர்ந்துருச்சு. உதாரணத்துக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்ற பாருங்களேன். இப்போ பசங்களுக்கு யாருக்கும் பிறந்த நாள் வருது, பர்த்டே பர்த்டே வருது. அதாவது முன்னாடி எப்படி சொல்லுவாங்கன்னா, அம்மா எனக்கு என்னோட ஃப்ரெண்டு வந்து எனக்கு ஃபர்ஸ்ட் பர்த்டே விஷ் சொல்லிட்டாமா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ நம்ம கடைசி இப்போ இருக்க ட்ரெண்ட்ல அம்மா எனக்கு மொபைல் மொபைல் போனே நம்மளுக்கு என்ன பண்ணிடுது, பர்த்டே விஷஸ அனுப்பிச்சிருது. ஆஹ் அப்பா அம்மா சொல்றாங்கன்னா தேவையில்ல, மொபைல் போனே நம்மளுக்கு என்ன பண்ணிடுது, ஹாப்பி பர்த்டே டு you அப்படி. அப்போ மொபைல் போனு இப்ப என்ன ஆயிடுச்சு, பசங்களுக்கு பிரிக்க முடியாத ஒரு விதமா ஆயிடுச்சு. நாளைக்கு பல வருடங்களுக்கு அடுத்து பிள்ளைகள் சொல்லுவாங்க, அம்மா அம்மா என்னோட ஃப்ரெண்டு ரோபோட் எனக்கு என்ன பண்ணிட்டான், ஹாப்பி பர்த்டே விஷ் பண்ணாமா அப்படின்னு சொல்லுவாங்க. வருங்காலங்களும் ரோபோட் கூட பிள்ளைகள் கூட பழகிறதுக்கு உண்டான சூழ்நிலைகள் வரும், ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை. இப்படி டெக்னாலஜி, போன், மொபைல் போன் எல்லாம் வளர்ந்து கொண்டிருக்கிற இந்த வேலையில நல்ல குணங்கள் உங்களுடைய வாழ்க்கைக்கு எது தேவை, நீ எப்பேற்பட்ட மகன் அப்படின்னு சொல்லி கொடுக்கறதுக்கு தான் இந்த சண்டே கிளாஸ் ஒரு இடம். சோ அதனால தொடர்ந்து உங்களுடைய பிள்ளைகளை அனுப்புங்க. இன்னைக்கு இல்லாட்டினாலும் நிச்சயமா சமுதாயத்துக்கும் சரி கடவுளுக்கும் சரி பிடித்த ஒரு மனிதர்களாக அவங்க மாறுவாங்க. அதுல எந்த விதமான எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. சரி, ஓகே.
இப்போ என் கையில இருக்கிறது தான் வேதாகமம். இது வந்து கிறிஸ்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த பைபிள் கேட்டா கிடையவே கிடையாது. உலகத்தில் இருக்கிற எல்லா மனுகுலத்துக்கும் தேவைப்படக்கூடிய ஒரு புத்தகம் இந்த வேதாகமம். இது ஒரு லைப்ரரின்னே சொல்லலாம். இதுல ஊர்பட்ட புக்ஸ் இருக்கு. இதுல வாழ்க்கைக்கு தேவையான சத்தியங்கள் இருக்கு. நீ எப்படி பேசணும், எப்படி பேசக்கூடாது, நீ எப்படிப்பட்டவனா இருக்கணும், நிறைய அறிவியலுக்கு உண்டான ப்ரூஃப்மே வேதாகமத்துல இருக்கு. வாழ்க்கை வரலாறு இருக்கு. மிக முக்கியமா ஒரு மனிதனை நல்ல மனிதனை மாற்றக்கூடியது இந்த வேதாகமம். இந்த வேதாகமத்துடைய சிறப்பு அம்சங்களை மட்டும் நான் சொல்றேன். உலகத்திலே அதிகமா வாங்கப்பட்ட ஒரு புத்தகம்னா இந்த வேதாகமம் தான். உலகத்திலே அதிகமா வாசிக்கப்பட்ட ஒரு புத்தகமும் வேதாகமம் தான். உலகத்திலே அதிகமா மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகமும் வேதாகமம் தான். வேதாகமத்துல அப்படி என்ன இருக்குன்னா, தேவன் யார் அப்படின்றத இந்த வேதாகமம் முதல் வசனமே சொல்லியிருக்கு. ஆதியாகமம் ஒண்ணு ஒண்ணு யாருக்காச்சும் தெரியுமா? தேவன் வானத்தையும், அது வாசிக்கலாமா? ஆனா அது வாசிக்கலாம் ஒரு நிமிஷம். சரி, நமக்கு ஒரு கேள்வி வரும், தேவன் யாருப்பா அப்படின்னு கேட்டா, நமக்கு பைபிள் இன்ட்ரோடியூஸ் பண்ண வேதாகம வார்த்தை நம்மளுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், தேவன் யாருன்னா நம்ம பார்க்கிற வானத்தையும் பூமியும் படைத்தவர் தான் தேவன். ஓகேங்களா? படைப்புகள் எப்பவுமே கடவுளாக வாய்ப்பே கிடையாது. படைப்புகளை படைத்தவர் தான் உண்மையான தேவன். நம்ம பார்க்கிற சூரியன், சந்திரன், மேல கொஞ்சம் அண்ணாந்து பாருங்களேன், எவ்வளவு ஆச்சரியமா அழகா இருக்கு. இது வெறும் நம்ம இருக்கிற பூமி, வாழ்ற இந்த பிரபஞ்சத்துல சொல்றேன், உலகத்துல சொல்ல, பிரபஞ்சத்துல கோடிக்கணக்கான கேலக்சிஸ் இருக்கு. நினைச்சு பாருங்க, அதுல ஒரே ஒரு கேலக்சிஸ் தான் நம்ம வாழ்றோம். அதுலனா மில்கி வே கேலக்சி. நம்ம இருக்கிற கேலக்சி என்னது? ஆஹ் சூப்பர், பால்வழி மண்டலத்துலதான் நம்ம இருக்கிறோம். அந்த பால்வழி மண்டலத்துலதான் இந்த சூரிய குடும்பம் இருக்கு. சூரிய குடும்பம் யாருன்னா தெரியுமா? Solar system, Mercury, Venus, Earth வருதா, பூமி. அந்த பூமியில தான் யார் இருக்கும்? மனுஷனாகிய நம்ம இருக்கிறோம். எல்லாமே இந்த பிளானட்ஸ் எல்லாமே டிசைன் பண்ண மாதிரி அதை அதன் வேலையில கரெக்டா சுத்திட்டு இருக்கு. ஆர்பிட்னு சொல்லுவாங்க. அதுல என்ன பண்ணிட்டு இருக்குன்னா சுத்திட்டு இருக்கு. அப்போ படைப்புகளை பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நம்ம பார்க்கிற கடல், வானம், மேகம் எல்லாமே ஆச்சரியமா இருக்கு. அப்போ இதை படைத்தது தேவனா தான் இருக்க முடியும். அதனாலதான் ஸ்டார்டிங்ல வேதம் நம்மளுக்கு இன்ட்ரோடியூஸ் பண்ணது, ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமி சிருஷ்டித்தார். நான் சொன்ன இந்த வேதாகமம் முழுக்க நிறைய புக்ஸ் இருந்தாலும் முழு வேதாகமத்துக்கும் ஒரே ஒரு தலைப்பு கொடுக்கலாம், ஒரே ஒரு டைட்டில் கொடுக்கலாம்னா தேவனுடைய மீட்பின் திட்டம் நம்ம வேதாகமத்தை சொல்லலாம். அது தேவனுடைய மீட்பின் திட்டம். ஓகேங்களா? அப்ப தேவன் யாருன்னு நான் சொன்னேன், இந்த நம்ம பார்க்கிற வானங்களையும் பூமியும் படைத்தவர் தான் தேவன். தேவனுடைய மீட்பின் திட்டம் நான் சொல்லியிருக்கிறேன். சரி, ஏன் மீட்பு, யாருக்கு மீட்பு தேவைப்படுது, தேவன் என்ன செஞ்சார் பார்க்கும் பொழுது, எப்படி ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் படைத்தார்னு சொல்லும் பொழுது மனுஷர்களையும் தேவன் என்ன பண்ணினாரு, உருவாக்குனார். முதல் மனுஷர்கள் பேர் என்ன? ஆதாம். முதல் மனிதர்களையும் கடவுள் தான் படைத்திருக்கிறாரு. ஓகேங்களா? ஏன் மனிதர்களை கடவுள் படைத்தாருன்னா, தேவன் மனிதர்களுடைய உறவு கொள்ளும்படியாக, ஒரு ஃபெல்லோஷிப் வைக்கும்படியாக மனிதர்களை உருவாக்கினார். அழகான ஏதேன் தோட்டத்தை உருவாக்கினார். அந்த தோட்டத்துல தேவன் மனிதர்களுடன் கூட பேசினாரு, நடந்தாரு, உறவாடினார். அப்படிப்பட்ட ஒரு அழகான சூழ்நிலை இருக்கும்போதுதான் தேவன் கொடுத்த ஒரு அந்த டெஸ்ட்ல மனுஷர்கள் விழுந்தாங்க. பாவம் உலகத்துல பிரவேசித்துச்சு. தேவனுடைய கட்டளையை மீறினார்கள். பாவம் உலகத்துல வந்துச்சு. சாப்பிடக்கூடாதுன்றத கனியை என்ன பண்ணிட்டாங்க, சாப்பிட்டதுனால இந்த உலகத்துல பாவம் வந்துருச்சு. பாவத்திற்கு ஒரு நீதி செலுத்தப்பட வேண்டும். பாவத்துக்கு ஒரு தண்டனை இருக்கு. இப்போ எதுக்கு போலீஸ் ஸ்டேஷன் வைக்கிறாங்க? தப்பு செஞ்சவங்களுக்கு போலீஸ் ஸ்டேஷன், நீதிமன்றம் குற்றம் செஞ்சவங்களுக்கு நீதி கிடைக்கிறதுக்கு நீதிமன்றம் வச்சிருக்கிறாங்க. ஆஹ் பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. பிள்ளைகள் தப்பு பண்ணும்போது நம்ம என்ன பண்ணுவோம்? கொஞ்சி சர்டிபிகேட் எல்லாம் கொடுப்போமா? போட்டு வெளு வெளுன்னு நம்ம என்ன பண்ணிடுவோம்? வெளுத்துருவோம். இந்த உலகத்திலேயே தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கொடுக்குறாங்கன்னா, அப்போ பிரபஞ்சத்தையே உண்டாக்குன தேவன் நம்மளும், அதாவது உலகத்துல பாவம் பிரவேசித்தனால அந்த பாவத்திற்கு உண்டான தண்டனை செலுத்தப்பட வேண்டும். இப்போ நான் வந்து இன்னொரு ஒரு மனுஷன்ட்ட போயிட்டு நீ என்னோட உன்னுடைய பாவத்தை நான் சுமக்கிறேன், உன்னை நான் மன்னிக்கிறேன் ஏன்னால சொல்ல முடியும்? ஏன்னா நானே பாவி. நம்ம நினைக்கிறோம் பிறந்ததுக்கு அப்புறம் தான் பிள்ளைகள் என்ன பண்றாங்க, தப்பு செய்யறாங்கன்னு நினைக்கிறோம். ஆனா வேதாகம் சொல்லுது, பிறக்கும் போதே பாவ இயல்போட தான் பிள்ளைகள் பிறக்கிறாங்க. எந்த ஒரு பிள்ளை பிள்ளைக்கும் பொய் சொல்லி கொடுக்கறது கிடையாது. பொய் சொல்லு நம்ம சொல்றது இல்ல, ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணிடுறாங்க, பொய் சொல்லிடுறாங்க. சுயநலமா இருக்காதுன்னு சொல்றாங்க. ஆஹ் எனக்கு தான் சுயநலம் நம்ம சொல்லி தரல, ஆட்டோமேட்டிக்கா வந்துருது. அந்த மாதிரி ஒவ்வொரு குணமும் பிறக்கும் போதே வந்துருது. அதனால்தான் பிறந்ததுக்கு அப்புறம் எந்த மனுஷனும் பாவியாகல, பிறக்கும் போதே மனுஷர்கள் பாவ இயல்போட பிறக்கிறதா. ஏன் ஆதி மனிதர்கள் மனுஷர்கள் செய்த அந்த ஒரு விஷயத்தினால இன்னைக்கு வரைக்கும் பிறக்கிற ஒவ்வொருத்தவங்களும் இந்த பாவ இயல்போட தான் பிறக்கிறாங்க. சரி, இதற்கு என்ன தீர்வு? இந்த பாவத்திலிருந்து எப்படி மீட்க முடியும்? நான் சொன்ன வேதாகமத்துக்கு ஒரு தலைப்பு கொடுத்தேன். என்ன தலைப்பு? வேதாகமத்துக்கு ஒரு தலைப்பு கொடுத்தேன் சத்தமா, தேவனுடைய மீட்பின் திட்டம். ஓகே, இந்த மீட்பின் திட்டத்தை செய்து முடிக்கத்தான். இப்ப என் பாவத்தை இன்னொருத்தனால் நான் அவனை இன்னொருத்தரை மன்னிக்க முடியாது, நானே பிரதான பாவியா இருக்கிறேன். அப்ப பாவம் செய்யாத ஒருத்தர், நம்ம எல்லாருமே கேள்விப்பட்டிருக்கோம், இந்த பாவம் செஞ்சா பரிகாரம் செய்யலாம் நம்ம கேள்விப்படுவோம் இல்லைங்களா? அப்பவே ஆடு புறால என்ன பண்ணிருக்காங்க, பரிகாரம் செஞ்சிருக்கிறாங்க. அப்ப பாவத்துக்கு பரிகாரம் தேடுவாங்க. தேவன் பார்த்தாரு, இந்த மனிதனுடைய பாவத்தை நான் சுமக்கிறேன். தேவனுடைய நீதி என்ன? பாவத்தின் சம்பளம் மரணம். இரண்டாம் மரணமாகிய அவியாத அக்கினி கடல் தண்டனைக்கு ஏதுவா இருந்துச்சு. அப்ப மனிதனுக்கு மீட்பு ரொம்ப அவசியமா இருந்துச்சு. பாவத்துல விழுந்த மன மனிதனுக்கு ரட்சிப்பு ரொம்ப அவசியமா இருந்துச்சு. காப்பாற்றப்படுதல் ரொம்ப அவசியமா இருந்துச்சு. அதனால தேவன் என்ன பண்ணாருன்னா, தேவன் யாருன்னு சொன்ன வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த தேவன் என்ன செஞ்சாருன்னா, ஒரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். யோவான் எழுதின சுவிசேஷம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். தேவன் என்ன பண்ணிருக்கிறார் நம்ம பார்க்கலாமா? ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனா இருந்தது. தேவனா இருந்த அந்த வார்த்தை பதினாலாவது வசனத்தை வாசிங்க.
அந்த வார்த்தை மாம்சமாகி.
ஆஹ் போதும். அந்த வார்த்தை என்ன ஆச்சுன்னா மாம்சமாய் இந்த உலகத்துக்கு வந்தார். தேவன் என்ன பண்றாருன்னா மனுஷன் சாயலா இந்த உலகத்துக்கு வர வேண்டியது அவசியமா இருந்துச்சு. ஏன்னா தேவன் மட்டும்தான் பரிசுத்தர், அன்புள்ளவர், நீதி உள்ளவர், நியாயாதிபதி. அப்போ மனுஷனுடைய பாவத்தை சுமக்கிறதுக்கு தேவனே உலகத்துக்கு வர வேண்டியதா இருந்துச்சு. அதுக்கு தான் தேவன் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவா இந்த உலகத்துக்கு வந்தார். மாம்ச சாயலா வந்திருக்கிறார். நம்ம எப்படி இருக்கிறோம்? மாம்சத்தோடும் ரத்தத்தோட தான் இருக்கிறோம். நம்ம சதையோட ரத்தத்தோட தான் இருக்கிறோம் இல்லைங்களா? இன்னொரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் இரண்டாம் அதிகாரம் அதனுடைய பதினாலாவது வசனத்தை வாசிக்கும் போது என்ன சொல்லுது நம்ம பார்க்கலாமா?
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க, அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவனானார்.
ம் போதும். பிள்ளைகள் நம்ம எப்படி மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவரா இருக்கிறோம், அதே போல ஆதியில வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் இந்த உலகத்துல நம்மளை போலவே மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவரா இந்த உலகத்துக்கு வந்தார். ஒரு வசனத்தை கூட வாசிக்கலாம். ஒண்ணு தீமோத்தேயு மூணாம் அதிகாரம் அதனுடைய பதினாறாவது வசனம்.
மகா மேன்மை உள்ளது. தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார்.
போதும். தேவன் மாம்சத்துல வெளிப்பட்டிருக்கிறார். அப்போ ஆதியிலே வானத்தையும் பூமியும் படைத்த கடவுள் எனக்காக நமக்காக அந்த பாவத்தின், அதாவது நம்மளை மீட்கும்படியாக. மீட்புனா என்னது? ஒரு இப்போ நம்ம பக்கத்துல எங்க ஒரு பில்டிங் பாக்குறோம், தப்பா நினைச்சுக்கோங்க, உதாரணத்துக்கு ஃபயர் ஆயிடுதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ யார் போவாங்க? மீட்பு படையினர். மீட்பு படையினர் என்ன பண்ணுவாங்க? ஃபயர் மேன்ஸ்ல என்ன பண்ணுவாங்க? போயிட்டு என்ன பண்ணுவாங்க? ஆஹ் உள்ள அந்த வீட்டுல ஆட்கள் இருந்தா என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் என்ன பண்ணுவாங்க? ஆஹ் மீட்பு படையினர் என்ன பண்ணுவாங்க? உள்ள போய் தன்னுடைய உயிர் என்ன ஆனாலும் பரவாயில்ல, உள்ள இருக்க மனுஷங்களை காப்பாத்தணும்னு சொல்லி அந்த மீட்பு படையினர் என்ன பண்ணுவாங்க? சேஃபா பத்திரமா தனக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, உள்ள இருக்கிறவங்க பத்திரமா வெளியே வரணுன்றதுக்காக போய் மீட்டு எடுத்துட்டு வருவாங்க. நான் முன்னாடி சொன்ன தேவனுடைய மீட்பின் திட்டம், விழுந்து போன மனிதனை, பாவத்துல இருந்த மனிதனை காப்பாற்றும்படியாக நான் சொன்ன மாதிரி தேவன் மாம்சத்துல வெளிப்பட்டிருக்கிறார். இன்னொரு வசனத்து கூட வாசிக்கலாம். ஒண்ணு தீமோத்தேயு ஒண்ணாம் அதிகாரம் பதினஞ்சு.
பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்கிற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமுமானது.
ம் ம் ம்
அவர்களில் பிரதான பாவி நான்.
பாவிகளை ரட்சிக்கத்தான் கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார். கிறிஸ்து இன்னைக்கு பிறந்துட்டாரு, சந்தோஷம், ஓகே, வெரி குட். ஆனா என்ன ரீசனுக்காக பிறந்தாரு? பாவிகளை ரட்சிக்க பிறந்தாரு. அதை நம்ம மறந்துடுறோம். விழுந்து போன மனிதனை மீட்கும்படியாக, அவனை பாவத்திலிருந்து விடுதலை தரும்படியாக, அவனுக்கு உண்டான வேதனை, பாவத்தின் சுமை, அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை தரும்படியாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்தார். இங்க எத்தனையோ பேர் குடிப்பழக்கத்துல அடிமையா இருக்கிறாங்க, தேவையில்லாத விஷயத்துல அடிமையா அடிமையா இருக்கிறாங்க. அப்பேற்பட்ட அடிமைத்தனத்திலிருந்து விடுதலையாக்க எந்த ஒரு சென்டராலையும் முடியாது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவாலதான் முடியும். நிறைய கொலைகாரர்கள் கூட மனம் திரும்பி இருக்கிறாங்க. நிறைய கொலைகாரர்கள் சிறைச்சாலையில தேவனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்க. குடி பழக்கத்திலிருந்து விடுதலையாக்கப்பட்டிருக்கிறாங்க, புகை பழக்கத்திலிருந்து விடுதலை பட்டு விடுதலை அடைஞ்சிருக்கிறாங்க. இது யாராலதான் முடியும்னா தேவனால மட்டும்தான் முடியும். மனுஷன் எப்படியாக எழுதுறாரு, பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்துக்கு வந்தார், இந்த பாவிகளை காட்டிலும் மோசமானவன் நான், என்னையும் ரட்சிக்க அவர் தான் வந்தாருன்றாரு. அப்போ நானும் இங்க சொல்லுவேன், நானும் அப்படிப்பட்டவன் தான், மோசமானவன் நான், பாவத்துல விழுந்தவன் நான், அடிமைத்தனத்துல இருந்த என்ன ரட்சிக்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தேவன், ஆதியில இருந்த தேவன், வார்த்தை மாம்சமாச்சு, மாம்சமான தேவன் இந்த உலகத்துல எனக்காக மாம்சத்தையும் ரத்தத்தையும் உடையவராக வந்து நான் இருக்க வேண்டிய அந்த இடத்துல, நான் சொன்ன பாத்தீங்களா மீட்பு, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பாவத்துல விழுந்த எனக்காக நமக்காக தன்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்ல. நான் சொன்ன பரிகாரத்திற்காக நம்ம தேடுவோம். எந்த ஒரு பரிகாரமும் நம்ம செலுத்த வேண்டாம், எந்த ஒரு சடங்கும் சம்பிரதாயம் நம்ம செலுத்த வேண்டாம். காரணம், பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிட்டாரு. நம்ம பைபிளே பார்த்திருக்கோம், நிறைய பேர் பாவம் செஞ்சுட்டு ஆடுகளை பலி செலுத்துவாங்க, புறாக்களை பலி செலுத்துவாங்க. அதெல்லாம் அவங்களுடைய பாவத்தை நீக்கவே இல்லை. உடஞ்ச உள்ளத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கும் பொழுது அவர் நம்மளுடைய உள்ளத்தை மன்னிக்கிறவராக இருக்கிறார், புது இருதயத்தை தரவராக இருக்கிறார். பரிகாரத்தை செஞ்சு முடிச்சிட்டாரு. எங்கன்னா கல்வாரி சிலுவையில நமக்காக எனக்காக கல்வாரி சிலுவையிலே தன்னுடைய ஜீவனை கொடுத்துட்டார். பரிகாரம் செலுத்துறதுக்கு, பாவம் கழுவுவதற்கு நிச்சயம் ரத்தம் செலுத்தப்பட வேண்டும். நம்ம ஆடு கட் பண்ணா என்ன வருது? ஆடை ஆஹ் ரத்தம். எல்லாத்துக்கும் ரத்தம் தேவை. இப்ப பலி செலுத்தும் போது ரத்தம் அந்த இடத்துல இருந்தாதான் அந்த பலி நிவர்த்தி செய்யப்படுது. நான் செஞ்ச பாவ பாவத்துக்காக அவர் பாவத்தை பாராதவர், பாவம் செய்யாதவர். தேவனே இந்த உலகத்துக்கு வந்து இந்த இந்த இங்க பாலவாக்கம் இந்த குப்பத்துக்கு மட்டும் கிடையாது, உலகத்துல ஜாப்பனீஸா இருக்கட்டும், சைனீஸா இருக்கட்டும், எல்லா மனுஷனுக்கும் ஒரே ஒரு ரத்தம் சிந்தப்பட்டுச்சு. ஏன்னா எல்லா மனுஷனும் பரிசுத்தரே கிடையாது. நான் சொன்ன மாதிரி இன்னொருத்தவங்க பாவத்தை மன்னிக்கிறதுக்கு பரிசுத்தராக இருந்தாதான் முடியும். அது கண்டிப்பா தேவனாலதான் முடியும். தேவன் தன்னை தாழ்த்தி விழுந்து போன மனுஷனுக்காக அவங்க தண்டனையை அனுபவிக்க வேண்டிய இடத்துல நாற்பது சவுக்கால் அடிகள் வாங்கினார். சதைகள் பிற்கப்பட்டது. எதற்குனா குற்றம் செய்யவே இல்லை, அவரு பாவம் செய்யவே இல்லை, தானா முன் வந்து. ஏன்னா அவர் வந்தாதான் நம்மளுக்கு ரட்சிப்பு கிடைக்கும், அவர் வந்தாதான் நம்மளுக்கு மீட்பு கிடைக்கும், ஒரு பரலோக வாழ்க்கை நம்மளுக்கு கிடைக்கும். நான் முன்னாடியே சொன்ன பாவத்தின் சம்பளம் மரணம், அது நம்மள அவியாத அக்னி கடலுக்கு கொண்டு போகக்கூடியதா இருந்துச்சு. இங்கிருந்து என்னோட பிள்ளைகள் போக கூடாது, என்னுடைய பிள்ளைகள் அந்த நரகத்துக்கு போக கூடாதுன்றதுக்காக தான் அவங்களை காப்பாத்த நான் வரேன், அவங்களை காப்பாத்த நான் வந்தாதான் சரியா உண்டு. கரெக்டான டைம்ல ரெண்டாயிரம் ஆண்டுகள் முன்பதாக அங்க பெத்லகேம் என்னும் ஊர்ல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறந்தார். ஏன் பிறந்தார்? என்னுடைய நம்முடைய பாவத்தை சுமந்து திருக்க அங்க வெளிப்பட்டார். பாவிகளை ரட்சிக்க கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். இப்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்து முற்கிரீடம் சூடப்பட்டாரு. கைகளும் கால்களும் ஆணிகள் கடாவப்பட்டார், அவமானப்படுத்தப்பட்ட அவருக்கு அவர் அவர் அப்படி இருக்க வேண்டியது அவசியம் இல்லை. ஏன்னா அவர் தேவன். இன்னைக்கு நிறைய பேர் மனிதனா இருக்கிறவங்க கடவுளாக விரும்ப ஆசைப்பட்டாங்க இல்லைங்களா? நிறைய பேர் நான் கடவுள் என்கிட்ட வாங்க சொல்ற ஆசைப்பட்டாங்க. ஆனா அப்படி கிடையாது. கடவுளே மனுஷனாக தான் இந்த உலகத்துக்கு வந்தார். இன்னைக்கு இருக்கிற மனுஷர்கள் நான் கடவுள் என்கிட்ட வாங்க சொல்லுவாங்க. ஆனா தேவன் தன்னை தாழ்த்தி இந்த உலகத்துக்கு மனுஷனாக உலகத்துக்கு வந்து மனுஷனாக இந்த உலகத்தில் வாழ்ந்தார். அதே சமயம் தான் தெய்வம் அப்படின்றத தன்னுடைய சொல்லாலும் செயலாலும் நிரூபிச்சுட்டே இருந்தாரு. ஏன்னா இயற்கை, அதாவது நம்ம பார்க்கிற படைப்பின் மீது அதிகாரம் செலுத்தினாரு, காற்றை அதட்டினாரு, புயலை அதட்டினாரு, கடல் மேல் நடந்தாரு. மரித்து போன லாசரு என்ற மனிதனை நாலு நாள் கழிச்சும் அவனை உயிரோட எழுப்பினார், மரித்தவர்கள் உயிரோட எழுப்பினார், குருடர்களுக்கு பார்வையை கொடுத்தார், செவிடர்கள் கேட்க வைத்தார், நடக்க முடியாத நடக்க வைத்தார். அற்புதம் அதிசயமும் செய்கிறவர்கள் காணப்பட்டார். யாராலதான் செய்ய முடியும்? தேவனால மட்டும்தான் செய்ய முடியும். இந்த மாதிரி பல அற்புதங்கள் செய்தாரு. ஆனா மிகப்பெரிய ஒரு விஷயம், இழந்து போன மனிதனை ஆதியில நான் சொன்ன பாத்தீங்களா, மனுஷனை உருவாக்கி அவனோட உறவு கொள்ளும்படியாக நினைத்த தேவன். பாவம் வந்துருச்சு. பாவம் வந்தனால, ஏன்னா பாவம் இருக்கிற இடத்துல நம்ம தேவனோட இருக்க முடியாது. ஏன்னா தேவன் அன்புள்ளவர் தான், இரக்கமுள்ளவர் தான், அதே சமயம் அவர் நீதி உள்ளவர், நியாயாதிபதின்றத, பரிசுத்தரா இருக்கிற கடவுள்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி மனுஷன் இப்படி விலகி போகும்போது தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வர வேண்டியதா இருந்துச்சு. அதனால அவர் பிறந்தாரு. முப்பத்தி மூன்று ஆண்டுகள் இந்த உலகத்துல வாழ்ந்து கொல்கதா மலை கல்வாரி சிலுவிலே அவருடைய ஜீவனை நமக்காக கொடுத்தார். சும்மா கொடுக்கல, குற்றம் செஞ்சவங்க இந்த பக்கம் இந்த பக்கம் இருந்தாங்க. ஆனா குற்றம் செய்யாதவருக்கு தான் அவ்வளவு அடி அடிச்சாங்க, அவ்வளவு கஷ்டப்படுத்துறாங்க, அவ்வளவு துன்பப்படுத்துறாங்க. ஏன்னா ரோம அரசாங்கம் அப்ப ஆட்சி செஞ்சாங்க. ரோம அரசாங்கம் அந்த டைம்ல ஒரு தண்டனை கொடுக்கும் போது சிவியரான தண்டனை கொடுப்பாங்க. சவுக்கால முதுகுல அடிக்கிறது. உண்மையிலே குற்றம் செஞ்ச ரெண்டு பேர் இங்க அவருக்கு, அதாவது மூணு சிலுவைகள் இருக்கும். உண்மையே குற்றம் செஞ்ச குற்றவாளி கூட அவ்வளவா அடிக்கல, அவ்வளவா தண்டிக்கப்படல. ஆனா குற்றமே செய்யாத தேவன், அங்க மாம்சத்துல வெளிப்பட்ட தேவன், என்னோட பிள்ளைக்காக நான் நான் ரத்தம் சிந்த வந்திருக்கிறேன், நான் என் சரீரத்தை கொடுக்க வந்திருக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க ரத்தம் சொட்டப்பட்டவராக அப்ப கூட கேலிகள் கிண்டல்கள் செஞ்சாங்க. இப்ப நீ தேவனா இருந்தா கீழே விட்டு இறங்குன்னு கூட சொன்னாங்க. ஆனா அவர் அவர் நினைச்சா இறங்கி இருக்கலாம். ஆனா அவருக்கு தெரியும், நான் மறிச்ச ரத்தத்தை சிந்தினாதான் இந்த மனுஷங்க மீட்கப்படுவாங்க, என்னோட பிள்ளையா வருவாங்க, நான் அவங்கள பரலோகத்துக்கு கூட்டிட்டு போவேன். அவியாத அக்னி கடலுக்கு அவங்க போக கூடாது. அவங்களுக்கு சந்தோஷத்தை தரணும், சமாதானத்தை தரணும். என்னோட பிள்ளையா அவங்க பரிகாரம் செய்யவே வேண்டாம். ஏன்னா நான் பரிகாரியாகிய கர்த்தர் என்று வேதம் சொல்கிறது. எனவே அந்த பரிகாரம் செய்யறதுக்காக கல்வாரி சிலுவையில மரித்த தேவன் மரிச்சுட்டு அப்படியே போல. நம்ம பார்க்கிறோம் எத்தனை பேர் மரிக்கிறாங்க, அவங்க கலரை இன்னைக்கு நம்ம பார்த்தா மூடிதான் இருக்கும். வரலாற்று ரீதியில ப்ரூஃபோட நான் சொல்றேன், நான் எந்த விதமான கட்டுக்கதையும் சொல்லல, ஆதாரங்களோட சொல்றேன். கர்த்தராக இயேசு கிறிஸ்து என்பவர் உலகத்துல பிறந்தாரு. அதற்கு சாட்சி கிபி கிமு. அவர் மூலியமா தான் உலகமே ரெண்டு வரலாற்றை கணிக்கிறதுக்கு கிமு, கிறிஸ்துக்கு முன் கிறிஸ்துக்கு பின் என்ற விஷயமே வந்துச்சு. கர்த்தராக இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையில மரித்தாரு, அடக்கம் பண்ணப்பட்டாரு, மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தாரு, இன்னைக்கும் ஜீவிக்கிறாரு, பரலோகத்துல இருக்கிறாரு. இன்னைக்கு என்னோட கேள்வி என்னன்னா, நம்மளுடைய நம்மளுடைய உள்ளத்துல, நம்மளுடைய இருதயத்துல இந்த கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிறந்திருக்கிறாரா? அதுதான் நம்ம சிந்திக்கக்கூடிய கேள்வி. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய இருதயத்துல பிறக்காவிட்டால் நான் பாவத்துல தான் இருப்பேன். பாவம் செஞ்ச ஆத்மா நிச்சயம் எங்க போவோம்னா நரகத்துக்கு தான் போகும். அப்படி போக கூடாதுன்றதுக்காக தான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தன்னையே பரிகாரமா கொடுத்துட்டாரு. நம்ம சடங்கு செய்ய வேண்டாம், சம்பிரதாயம் செய்ய வேண்டாம், எந்த விதமான காரியத்தை பார்க்க வேண்டாம். பரிகாரியா இந்த உலகத்துக்கு தன்னை ஒப்பு கொடுத்துட்டாரு. மரிச்சவர் அவரோட கல்லறை மூன்றாம் நாள் திறந்துச்சு. அவர் நாற்பது நாள் உயிரோடு எழுந்து இந்த உலகத்துல சுற்றி திரிந்தாரு. அவர் வெள்ளைக்கார கடவுள் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஆனா நம்ம இருக்கிற கண்டமே ஏசியா கண்டம் தான், ஆசியா கண்டத்துல தான் நம்ம இருக்கிறோம். ஆசியா கண்டத்துல இருந்தா சுவிசேஷமே வெள்ளைக்காரங்களுக்கு போச்சு. வெள்ளைக்கார கடவுளும் கிடையாது, அவர் நம்ம கண்டத்துல தான் பிறந்தாரு. அதை ஃபர்ஸ்ட் நம்ம தெரிஞ்சுக்கணும். மத்தவங்க சொல்லி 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 நம்ம கேட்கறத இல்லாம நம்ம தேடி பார்ப்போமே. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த வேதாகமம் மனு குலத்துக்கு தேவையான புத்தகம். அப்படி என்ன போட்டிருக்கு நம்ம தேடி பார்க்கலாமே, கேள்விகள் கேட்டு பார்க்கலாமே, நம்மளுக்கு நிச்சயமா சத்தியம் விளங்கும். அப்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உலகத்துக்கு வந்து தண்ணியை கொடுத்து பரலோகத்துல இருக்கிறாரு. நிச்சயம் ஒரு நாள் சீக்கிரம் வரப்போகிறாரு. ஏன் நிறைய பேர் கேட்போம்ல, ஏன் ரொம்ப நேரம் வரல, இன்னும் வராரு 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 நம்ம சொல்றோம். ஆனா ஏன் வரலன்னா இன்னும் நம்ம எல்லாம் நம்மளுடைய இருதயத்துல இன்னும் பிறக்கலையே கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. அப்ப பிறக்காத போது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வந்தா நம்மளுடைய நிலைமை என்ன? சோ அப்ப இது ஒரு ரட்சணிய காலம், ஒரு கிருபையின் காலத்துல நம்ம இருக்கிறார், ஒரு சான்ஸ் கொடுக்கிறாரு. இந்த வார்த்தைகள் கேட்டு நம்ம எங்கேயுமே போக வேண்டாம். நம்ம அங்க போய் பார்க்கணும், இங்க போய் பார்க்கணும் கிடையாது. இருந்த இடத்துல நான் பாவி அப்படின்னு என்னோட உடைந்த உள்ளத்துல நான் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன ஒப்பு கொடுத்தனா அவர் வந்து நம்மளுக்கு சுத்தமான இருதயத்தை தருவார். நம்ம செஞ்ச எவ்வளவு பாவங்கள் இருக்கலாம், எவ்வளவு சொல்ல முடியாத விஷயங்கள் இருக்கலாம், கண்ணீர் இருக்கலாம், கவலை இருக்கலாம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ தன்னுடைய உள்ளத்துல ஒருத்தவங்க ஏற்றுக்கொண்டானா புது சிருஷ்டியா மாறப்படுவாங்க. அவங்க வாழ்க்கையில எந்த விதமான கஷ்டமே வராதுன்னு நான் சொல்ல மாட்டேன். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஏற்று உடனே இந்த மாதிரி மூணு மாடி அடுக்கு மாடி எல்லாம் கட்டிடலாம் அந்த மாதிரி எல்லாம் சொல்லவே மாட்டேன். நம்ம வாழ்ற வரைக்கும் நம்ம கஷ்டம் இருக்கும், நம்ம வாழ்ற வரைக்கும் நம்மளுக்கு இடுப்பு வலி, தலைவலி எல்லாமே இருக்கும். ஆனா கஷ்டம் இருந்தாலும் யாருமே நமக்கு இல்லைனாலும் துணையாக கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இருப்பார். ஏன்னா வேதாகமம் சொல்லுது, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். மனுஷங்க மாறிடுவாங்க, இன்னைக்கு நல்லா பேசுவாங்க, நாளைக்கு வேற மாதிரி பேசுவாங்க, இன்னைக்கு நல்லா இருப்பாங்க, நாளைக்கு நம்ம கிட்ட சண்டை போடுவாங்க. ஆனா தேவன் ஒருபோதும் நம்மளை கைவிட மாட்டார். நம்மளுடைய கண்ணீர் நம்ம நம்மளுடைய ரூம்ல நம்ம அழுதுருப்போம், என் கூட யாருமே இல்லையா, என் கூட யாருமே பேச மாட்டாங்களே, இந்த வாழ்க்கை இப்படியே முடிஞ்சு போயிடுமா, நான் என்ன பண்றது அப்படின்னு நிறைய கேள்விகளோட இருப்போம். அதற்கு ஒரே பதில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ உங்களுடைய உள்ளத்துல பிறந்திருக்கிறாரா என்று இந்த நாள்ல நான் உங்களுக்கு அந்த கேள்வியை நான் உங்க முன்னா முன்பதாக வைக்க விரும்புறேன். அப்படி பிறக்கல என்று சொன்னால் இருந்த இடத்துல தன்னுடைய வாழ்க்கையை நம்ம அவரிடம் ஒப்பு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா, தேவரீர் நான் ஒரு பாவி, என்னை மாற்றுங்க, உம்மிடத்துல என்னை தாழ்த்துகிறேன்னு சொல்லும் போது தேவன் நமக்குள்ள வாசம் செய்கிறவராக இருக்கிறார். அப்போ வாசம் செய்யும் பொழுது நம்மளுக்கு சந்தோஷம் கிடைக்கும், சமாதானம் கிடைக்கும், ஒரு ஒரு நிம்மதி கிடைக்கும், ஒரு பியூர் கிடைக்கும். எவ்வளோ டென்ஷன், எவ்வளோ பிஸி நம்ம இல்லைங்களா? இப்படிப்பட்ட பிஸியான வாழ்க்கையில இந்த உலகத்துல கிடைக்கிற எல்லா பொருளும் அழிஞ்சிரும் இல்லைங்களா? மனுஷங்க இன்னைக்கு இருக்கிறாங்க, நாளைக்கு இருப்பாங்களான்னு கேட்டா தெரியல நமக்கு. நேத்து நல்லா பார்த்து சிரிச்சுட்டு போறாங்க, நாளைக்கு அவங்க இருப்பாங்களான்னு கேட்டா இல்ல, நமக்கு நேரமும் இல்ல, போன நேரம் திரும்பி வராதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அப்போ என்ன தெரியுது, மரணம் உடனே வந்துருது, எப்ப வேணா வருது, எப்படி வேணா வருது. ஆனா அதுக்குள்ள நம்மளுடைய நம்ம என்ன பண்ணணும், தேவன் யாருன்றதை தெரிஞ்சுக்கிட்டோம். ஆதியிலே வானத்தையும் பூமியும் சிருஷ்டித்த தேவன், எல்லாவற்றையும் படைத்த தேவன், உலகங்கள் நம்ம பார்க்கிற கேலக்சி பிரபஞ்சத்தை படைத்தவர் இந்த உலகத்துக்கு வர வேண்டியது அவசியமா இருந்துச்சு, மீட்பு தேவையா இருந்துச்சு. அதனால தேவன் இந்த உலகத்துல கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவ உலகத்துல பிறந்தாரு. நம்ம செய்ய வேண்டிய பாவத்தின் தண்டனையை அவர் தனியாளா அங்க கல்வாரி சிலுவையில ஏற்றுக்கொண்டு நம்மளை அவருடைய பிள்ளையாய் மாற்றும்படியாக அவர் தன்னுடைய வாழ்க்கையை கொடுத்தார். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவங்களுக்கு நித்திய வாழ்க்கை, நித்திய நித்தியமா தேவனுடைய வாழ்க்கை வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தரக்கூடியவராக இருக்கிறார். அதனால சொன்ன இந்த வார்த்தையை உங்களுடைய இருதயத்துல நீங்க சிந்தித்துக் கொள்ளுங்க. கேட்ட செய்திக்காக நான் நன்றி செலுத்துகிறேன். நன்றி.